காரணம் இல்லாமல் ஒரு பகை, காரணம் இல்லாமல் ஒரு பழிப்பாவம். எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் முக்கியமான என் ச தக சகோதரருள்ள திருமணத்திலலாம் நான் கைவிடப்பட்டேன். அதான் அது சட்டை பண்ணவே இல்லை, ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் சொல்கிறேன். அப்போது கொஞ்சம் பேர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, சாட்சி சொல்கிறேன். கொஞ்சம் ரொம்ப व्यசனப்பட்டாங்க, ரொம்ப அழுதாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு நடந்த இழைத்த அநீதிகளுக்கும் கனவீனத்தை கேள்விப்பட்டே அழுதாங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னே அழுதாங்க. கொஞ்சம் வருஷம் கழித்து அப்புறம் கொஞ்சம் பேர் அது என்ன அவங்க வீட்டில் பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் பேசினாங்க. பின்னாடி பேசுனாங்க. அப்புறம் என் காதுக்கு அது வராமையாக இருக்கும் வந்துச்சு. கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தா என் விசுவாசிங்க அத்தனை பேரும் திருமணத்தில் கைவிடப்பட்டாங்க. ஆமாம், என்னோட அழுத ஜனங்க அவங்களுக்காக நான் அழுற டேர்னு வந்துச்சு. அப்புறம் என்னை தவற புரிந்து கொண்டவங்களும் வந்து ஒப்புரவானாங்க. ஐயா, நாங்கள் உங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையை ரொம்ப கேவலமாக நினச்சிட்டோம், அவர் வீட்டிலே பிரச்சனை, இவர் என்ன பெருசாக ஊழியம் செய்கிறாரு அப்படிலாம் பேச வந்துச்சு. ஒரு சுச்சுவேஷன்லாம் நாங்கள் பேசிட்டோம், we attack you, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒப்புரவானாங்க. என்னென்னா நம்மளால வந்து ஒப்புரவாரன்னு பார்த்தா அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து குமுறி அழுத்து சொல்கிறான், இப்போ எங்கள் வீட்லேயும் அதே பிரச்சனை தான் போயின்னு இருக்குன்னு. சரி, நெஞ்சே கலங்காதே, அடிப்பட்டதுனால நம்மளுக்கு அந்த பாதை என்னன்னு தெரியும். Can you understand? இதுதான் ம மெய்ப்பனுக்கும். இது எந்த சபைக்கு போனாலும் இங்கே வந்துடும் பிரச்சனைன்னா. நம்மளும் கதவு சாத்த முடியாது. என் சபைக்கு வரல, நீ வெளியில் போகணும்னு சொல்ல முடியாது. அது அந்த பிரச்சனையை முடிஞ்சோன்னா அது மறுபடியும் அந்த சபைக்கும் போய்டும். ஏன் போகிறோன்னு கேட்க முடியாது. இது ஊழியம் வண்டி கரெக்டாக போகும். அவங்க வரவங்களும் சும்மாலாம் போக மாட்டாங்க. அதுக்கு என்னவோ அதெல்லாம் பார்த்துக்குவாங்க, காணிக்கை முதல் கொண்டெல்லாம் அதிலெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் அவங்க ப்ரெசன்ஸ் இங்கே தேவை, அது அவங்களுக்கு புரியாது. அவன் நிவாரணத்துக்கும் வலி வேதனைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் அதை விடாமல் அது இல்லை, இது நானே வழி சத்தியம் ஜீவன் சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, உங்களுக்கு பூமிக்குரிய அனுபவங்கள் துன்பங்கான பாதை இருக்கிறப்போ அது தயவுசெய்து நொந்துக்காதீங்க. உங்களை பெரிய காரியத்துக்கு கர்த்தர் பயன்படுத்த போகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. அநேகருக்கு உங்கள் சாட்சி பயன்படும். எனக்கு கூட இந்த மாதிரி தாங்க ஆச்சு. எங்கள் அப்பா கேன்சர் வந்துச்சு, சரியாச்சு. இது ஒரு பெரிய துன்பமான சுச்சுவேஷன் எங்கள் வீட்டில். அப்போது இது ஒரு ரொம்ப தரித்திரம் ஆயிடுச்சு. அப்புறம் நாட்கள் வந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எல்லோரும் இந்த மாதிரி கேன்சர் வியாதியெல்லாம் என் ஊழியத்தில் சரியானாங்க ஒரு காலகட்டத்தில். தேவன் மாறாதவர், இப்போவும் நடக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பெயின் என்னன்றது எனக்கு தெரியணும். எங்கள் அப்பா வந்து பயனாளி, அது முடிச்சு அவர் பரலோகத்துக்கே போயிட்டார். இதுதான் தேவன் தெரிந்து கொள்ளுதல். உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் கடந்து செல்கிற துன்பம் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சாட்சியை உருவாக்குறது. சொல்லக்கூட முடியாது. அது மோசே சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு மர்டர் மேட்ரு இப்போ கேட்குறவன் அப்படியே உனக்கு போயிடுவான். டேய் பாவி, கொலைக்கார பாவியாடா நீ, நான் தீர்க்கதரிசி ஜவர்சி நானுங்கன்னு வந்தேன், இவன் மர்டர் மர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறான். மோசே ஸ்டோரியே போதும் நமக்கு.